அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் சென்னை Mylapore இல் உள்ள சக்தி வாய்ந்த kozhavizhi Amman கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் Mylapore kozhavizhi Amman கோயில் கபாலீஸ்வரர் ஆலயத்திற்கு இணையான தொன்மை சிறப்பு வாய்ந்தது. இந்த கோயில் வரலாற்றை பற்றி பார்க்கலாம் வாங்க. பார்வதி தேவி மயிலுருவம் எடுத்து Mylapore தலத்தில் தவம் இருந்தபோது அவளை அசுரர்களிடமிருந்து பாதுகாப்பதற்காக சிவபெருமானால் அனுப்பி வைக்கப்பட்ட பத்ரகாளி kozhavizhi Amman என்பது குறிப்பிடத்தக்கது. வடக்கு திசை நோக்கி ஆலயம் அமைந்துள்ளது. அமர்ந்த கோலத்தில் வீற்றிருக்கும் அன்னையே kozhavizhi அம்மனாக விளங்குகிறாள். இடது காலடியில் அசுரனின் தலையை அழுத்தி வலது காலை மடக்கிய கோலத்தில் காட்சி தருகிறாள். சிவசக்தி ஸ்வரூபமாக அன்னை காட்சி தருகின்றாள். இவளது இயற்பெயர் பத்ரகாளி என்பதால் இந்த ஆலயத்தை பத்ரகாளி ஆலயம் என்றும் சொல்வார்கள். தன்னை நாடி வருவோர்க்கு மங்களங்களை அள்ளித் தருபவளாக திகழ்வதால் இத்தல அம்மன் பத்ரகாளியாகவும் விளங்குகிறாள். அன்னையின் சிறப்பே அவளின் கோலவிழிகள்தான். வைத்த கண் வாங்காமல் பார்க்க தூண்டும் கருணை அருளும் நாயகி kozhavizhi Amman. இறைவிக்கு முன் கல்லாலான சிறிய தேவி பிரதிசை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். அபிஷேகங்கள் எல்லாம் இந்த தேவிக்கே நடைபெறுகின்றன. பெரிய திருவுரு கொண்ட தேவிக்கு பச்சரிசி மாவில் விதவிதமான நிறங்களை கலந்து மாவு காப்பு சாற்றினால் தீரா கடன்கள் தீர்ந்து விடுவதாக ஐதீகம். இதை தவிர மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பு, முத்தங்கி என நாளொரு மேனியும் பொழுதொரு அலங்காரமுமாக அன்னை அருளும் ஆலயம் இது. கபாலீஸ்வரர் ஆலயத்தில் எந்த ஒரு விழாவானாலும் இங்கு வந்து அன்னையிடம் உத்தரவு பெற்ற பிறகே நடத்துகின்றனர். ஐப்பசி மாதம் பதினான்காம் நாள் முதல் தை மாதம் முடிய மூன்று மாதங்கள் கதிரவன் தன் கிர கிரணங்களால் அம்பிகையை வழிபடும் விதமாக கருவறை அமைப்பு உள்ளது. நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், ராகு தசை நடப்பவர்களுக்கு இது பரிகார தலமாக உள்ளது. சித்ரா பௌர்ணமியில் பூச்சொரிதல் விழா, ஆடிப்பூர விழா, தீச்சட்டி ஏந்தும் விழா, புரட்டாசியில் நவராத்திரி விழா மற்றும் பத்தாம் நாளான சூரனை வதம் செய்யும் விழா, மாசியில் மூன்றாம் ஞாயிறன்று பால்குடப் பெருவிழா ஆகியவை இந்த ஆலயத்தில் நடைபெறும் குறிப்பிடத்தக்க விழாக்கள் ஆகும். இந்த கோவில் தினமும் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். kozhavizhi Amman மயிலையில் எல்லை காளியாக இருப்பவள். எனவே Mylapore இல் உள்ள எந்த ஆலயத்தில் விழா நடந்தாலும் kozhavizhi அம்மனுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கப்படும். மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார் விழா நடக்கும்போது அனைவருக்கும் முன்னதாக முதலில் செல்வது கிராம தேவதையான kozhavizhi Amman தான்.
பத்திரகாளியாக இந்த கோலவிழி அம்மன் முதலில் மிக மிக உக்கிரமாக இருந்தாள். குறிப்பாக அவளது கண் பார்வையில் அதிக உக்கிரம் இருந்தது. ஆதிசங்கரர் தான் இந்த அம்மனின் உக்கிரத்தை தணித்தார். சக்கரம் ஸ்தாபிதம் செய்து அவர் கோலவிழி அம்மனை சாந்த ஸ்வரூபிணியாக மாற்றினார். இந்த அம்மனை வழிபட்டால் எவ்வளவு கொடூரமான ராகு தோஷமும் உடனே விலகிவிடும். இந்த தலத்தில் ஆஞ்சநேயர், சப்த கன்னிகள், Varaghi ஆகியோருக்கு தனித்தனி சந்நிதி உள்ளது. Varaghi இன் வாகனமான ஆமையும் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆமைக்கு இளநீர் அபிஷேகம் செய்து வழிபட்டால் நோய் தீரும் என்பது ஐதீகம். இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் இங்கு பிரதட்சணம் செய்து வழிபட்டால் உரிய பலன் கிடைக்கும். ஆடி மாதத்தில் இந்த தலத்தில் நடக்கும் தீச்சட்டி ஊர்வலம் மிகவும் புகழ் பெற்றது. தீச்சட்டி ஊர்வலம் அன்று மாலை முண்டகக்கண்ணி அம்மன் ஆலயத்திலிருந்து தீச்சட்டி ஊர்வலம் தொடங்கும். நூற்றி இருபத்தி ஐந்து பேர் தீச்சட்டி ஏந்தி ஊர்வலமாக கோலவிழி அம்மன் ஆலயத்திற்கு புறப்பட்டு வருவார்கள். தனசேகர் பூசாரி கரகம் எடுத்து முன்பு செல்ல, அவரைத் தொடர்ந்து நூற்றி இருபத்தி ஐந்து பேரும் தீச்சட்டி ஏந்தி செல்வார்கள். இது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். தீச்சட்டி ஊர்வலம் ஆலயத்தை அடைந்ததும் கோலவிழி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். கோலவிழி அம்மனிடம் நாம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் நிறைவேற்றி கொடுப்பார்கள். நன்றி.